சாம்பார் வைக்க போகிறேன்ப்பா. எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு உளுந்து போட்டிருக்கேன், வெடிக்கட்டும். அஞ்சாறு விசில் விட்டு பருப்பு வேக வச்சுருக்கேன். பார்த்திங்களா, பருப்பு அஞ்சாறு பருப்பு அஞ்சாறு விசில் விட்டு வச்சுருக்கேன். பருப்பு பார்த்திங்களா, எங்கள் வீட்டில் பருப்பே தெரியக்கூடாது சாம்பாரில் சொல்லுவார். ஆறு விசில் விட்டு வேக வச்சு இறக்கி வச்சுருக்கேன். இங்கே வந்து கடுகு உளுந்து வெடிக்கட்டும். கருவேப்பிலையை போடுவோமா? கருவேப்பிலையும் மல்லித்தழையும் நல்லா வெடிக்கட்டும். செவ வெடிக்க வெடித்து செவக்கணும்ப்பா. செவந்தோடனே தக்காளி அக்கா வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன்னா போடணும். வெயிட் பண்ணுங்கள், வெடிக்கட்டும். அப்புறம் காய் நறுக்கி வச்சுருக்கேன். இதில் என்ன போட்டிருக்கேன்னா உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, முருங்கைக்காய் போட்டிருக்கேன். வீட்டில் வேறு காய் இல்லைப்பா, இருக்கிறத வச்சு சாம்பார் வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். சரியா? கடுகு உளுந்து வெடிக்கிற சவுண்டு கேட்குதா? செவந்துருச்சுப்பா. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். எனக்கு தெரிஞ்ச சாம்பார் தான்ப்பா. சரியா? ஈஸியான முறையில் இருக்கிற பொருளை வச்சு அக்கா செஞ்சுருவேன். வெங்காயம் நல்லா வதங்கிருக்கும். தக்காளி போட்டுக்கலாம். வேறு வச்சு உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம், தக்காளி வதங்கிறதுக்காக. பாருங்க, நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டிருக்கேன். நல்லா வதங்கின பிறகு காய்கறியை போடணும். அக்கா எப்பயுமே குக்கரில் தான்ப்பா வைப்பேன். அவசரமாக வைக்கணும் அப்படின்னா குக்கரில் தான் வைப்பேன். நல்லா வதங்கணும்ப்பா. பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்ச காயை போட்டுக்கிடுவோம். சரியா? பீட்ரூட்டையும் போட்டிருக்கேன். எப்பயும் போட்டதே இல்லை, காய் வேஸ்ட்டாக போயிடும், வேறு காய் இல்லை, அதனால் போட்டிருக்கேன். இதையும் நல்லா போட்டு நல்லா ஒரு நாலு கிண்டு கிண்டிட்டு, என்ன சாம்பார் கொஞ்சம் கலராக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கும் ஆனால் டேஸ்ட்டாக. பாருங்க, இதுக்கு வீட்டுக்கு வீட்டு மசால் பொடி அரைச்சி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, மசால் பொடி வீட்டில் அரைச்சி வச்சு மசால் பொடி போட்டு நாலு கிண்டு கிண்டிட்டு நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம், பருப்பு அதையும் ஊற்றிக்கிறோம். பருப்பு வேக வச்சோம்லப்பா, அதையும் போட்டாச்சு. சரியா? அதையும் நல்லா கிண்டி தேவையான அளவு உப்பு போட்டு மூடி ஒரு விசில் கூட அக்கா விட மாட்டேன், அப்படியே அமர்த்திடுவேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். புளி தண்ணி, புளி கரைசல் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு விசில் தான் விட்டு இறக்கணும்னா சாம்பார் ரெடி. வேகட்டும், அக்கா காமிக்கிறேன். இதாப்பா என்னோடய ஸ்டைலில் எளிமையான முறையில் சாம்பார் செய்வது எப்படின்னு என்னால் முடிஞ்சது. நான் இப்படி தான் அக்கா செய்வேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க. அப்போ தான் அக்கா போடுற ஒவ்வொரு ஷார்ட்ஸு வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேப்பா, எல்லோரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேவா, பாய். பார்த்தவர்கள் எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.